Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே அதில் இருக்க பொருளும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை பிளேட்டு தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை பிளேட்டு. சைஸ் வந்து உங்களுக்கு 2 இன்ச்சு ஹைட்டு, 2 இன்ச்சுக்கு அகலம் 7 இன்ச்சு இருக்கக்கூடியது. ஒரு பூத்தட்டு மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வீட்டிலேயே பூஜை பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். 800ன்னு விலை கொடுக்குறாங்க, 800 ரூபா. அடுத்ததாக பார்க்குறது வந்து உங்களுக்கு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வெத்தலை பெட்டி தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. புக்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஷேப்பில் அந்த காலத்தில் வெத்தலை பெட்டி பண்ணியிருக்காங்க. புக் ஷெல்ஃபில் நம்ம வச்சோம்னா ஒரு மேலே ஒரு பேப்பர் ஒட்டி புக் ஷெல்ஃபில் வச்சோம்னா புக்கு மாதிரியே இருக்கும். அந்த காலத்தில் அந்தளவுக்கு வித்தியாசமாக யோசிச்சு யோசிச்சு பண்ணியிருக்காங்க. இது லாக் வந்து ஸ்லைடிங் லாக் மாதிரி தான். ஒரு சைடு தள்ளனோம்னா லாக் ஆகிக்கும். மூடிட்டு ஒரு சைடு தள்ளணும், அந்த அப்புறம் இன்னொரு சைடு மறுபடியும் மாற்றி ஆப்போசிட்டில் இது பண்ணோம்னா ஓப்பன் ஆகும். சைஸ் வந்து 6.5 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2600 ரூபாய், 2600ன்னு விலை கொடுக்குறேங்க. அந்த காலத்தில் வெத்தலை பெட்டியாக இருந்தது, இப்போ ஜுவல் பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தா பக்கத்து பித்தளையிலேயே உள்ள ஒரு குமிழ் வச்ச தூக்கு தான். கொஞ்சம் சின்ன சைஸ் இருக்கக்கூடியது. சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு 3.5 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு தான் இருக்கும். வாங்கிட்டு வந்து வாக்கில் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு 1200 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. ஒரு காஃபி பவுடர் அந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய டம்ளர், 5 டம்ளர் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 5 டம்ளர், அஞ்சுமே ஒரு நல்ல கண்டிஷனில் உள்ளது தான், யூஸ் பண்ணாதது. சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்கக்கூடியதுங்க. ஒரு 200 ml அந்த மாதிரி 200 ml கிட்ட பிடிக்கும். காஃபி கலந்து குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அஞ்சையும் செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 1500ன்னு விலை கொடுக்குறேன். நம்ம சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியருங்க. தொடர்ச்சியாக வாங்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக வாங்குறவங்களுக்கு தெரியும் சொல்கிறேன். 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு குண்டான். நல்ல கண்டிஷனில் உள்ள காப்பரில், அந்த காலத்து காப்பர் இப்போ உள்ளது கிடையாது, நல்ல கண்டிஷனில் உள்ளது. இப்போ ஒரு கூட்டு வைக்க இல்லை பூஜைக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னா ஒரு நம்ம இது எத்தனையோ நிறைய பாத்திரங்கள் இருக்கும். ஒரு பிரசாதம் செய்கிறதுக்குன்னு உள்ள ஒரு பாத்திரம், அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி இதுகளுக்கு இந்த மாதிரி காப்பர் குண்டான் தனியாக வச்சுக்கலாம். நம்ம அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சைஸ் வந்து 4.5 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1 லிட்டர் கெப்பாசிட்டி காப்பர் குண்டா வந்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பக்கத்து பித்தளையில் உள்ள ஒரு சட்டி. இது வந்து ஒரு சட்னியெல்லாம் தாளிக்கிறதுக்கு, ஒரு எண்ணெய் சட்டி கொஞ்சமாக ஏதாவது செய்யறது, அந்த மாதிரி வித்தியாசமாக பித்தளையிலே அடுப்பில் வைக்கிற மாதிரி நல்லா அகல சட்டி. ஏற்கனவே இந்த மாதிரி நம்ம போட்டிருக்கோம். பட் இது கொஞ்சம் சின்ன சைஸ். சைஸ்னால் உங்களுக்கு 3 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு, 8 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது, 3 இன்ச்சு உயரம் இருக்கக்கூடியது. சின்ன சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு சட்டி, குழம்பு சட்டியிலேயே சின்ன சைஸ். 1600 ரூபாய் அந்த பீஸுங்க. அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் திருவி. இதுலாம் அந்த காலத்தில் உள்ள தேங்காய் திருவி. நல்லா அந்த கம்பி ராடு பார்த்தோம்னாலே, அதாவது அந்த இதுவே அவ்வளோ ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். அந்த அளவுக்கு கனமாக இருக்கக்கூடியது. அதுலேயே அந்த ஒரே ராடுலேயே உங்களுக்கு அந்த இதெல்லாம் தட்டியே செஞ்சுருப்பாங்க.
அதே மாதிரி இந்த இதில் பார்த்தோம்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும் எந்த இடத்துல எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க வரும். சின்ன கண்டிஷன் இஷ்யூ இருக்குது. ஏன்னா இதெல்லாம் பழைய அந்த காலத்து பொருட்கள்லாம் எப்படி இருக்கோ ஒரு அந்த அதே மாதிரி தான் வரும். இது டிசைன் சூப்பராக இருக்கும், அதனால நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதெல்லாம் அந்த காலத்து டிசைன் அப்படின்னு சொல்கிறது. நிலவாசப்படியில் இந்த மாதிரி டிசைன் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டைப்பில் இந்த தேங்காய் திருவி வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே டிசைன் இருக்கும், எல்லா இடத்துலையுமே ஒரு அந்த வேலைப்பாடு உள்ளது. நல்ல பெரிய சைஸு, கனமாக இருக்கும். அந்த ரேகையெல்லாம் அவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். இதில் எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் தான் இருக்கும். பின்னாடி வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா செக் பண்ணி தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். ஓரளவுக்கு பார்த்து தான் எடுத்துகிட்டு வருவோம். சைஸ் வந்து இது 1.5 அடி இருக்கக்கூடியது. இந்த தேங்காய் திருவியில் பிளைன் நிறைய கிடைக்கும். இது டிசைனோடு இருக்கக்கூடியது, அதனால் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சைஸ் 1.5. அதே மாதிரி அந்த தேங்காய் திருகுற இடம் வந்து 7 இன்ச்சு சைஸு, 1.5 அடி அகலம். 3800, 3800ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்த மங்கில் இருக்கக்கூடிய ஒரு 3 சின்ன சின்ன கிண்ணம் தான். மூணுமே பார்த்தோம்னா உள்ள வெளியில் ரெண்டு இடத்துலையுமே ஒரே மாதிரி கலரில் இருக்கக்கூடிய ஒரு 3 கிண்ணம். இதுவும் மல்டிபர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு 3 800ன்னு விலை கொடுக்குறேங்க, 800 ரூபா. சைஸ் பார்த்தோம்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஒரு 2 இன்ச்சுலேருந்து 4 இன்ச்சு அந்த சைஸ்க்குள்ளே தான் இருக்கும். பெருசு வந்து 4 இன்ச்சு இருக்கக்கூடியது. அடுத்தெல்லாம் 3 இன்ச்சு 2.5 இன்ச்சு அந்த மாதிரி சைஸ் இருக்கக்கூடியது. மூணையும் செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன், 800. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையிலே இருக்கக்கூடிய ஒரு செம்பு மாதிரி மாடலில் இருக்கக்கூடியது, மூடி போட்டது. ஆயில் அந்த காலத்தில் வந்து ஆயில் தூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு இதுவும் நல்ல கண்டிஷனில், நல்ல ஈயம்லாம் நல்ல கண்டிஷனில் உள்ளது. தனியாக மூடி பிடிச்சாலே தூக்க முடியும், அந்தளவுக்கு நல்லா மூடி வந்து டைட்டாக இருக்கும். எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வரும். நான் வாஷ் பண்ணாமல் போட்டிருக்கேன். சைஸ் வந்து உங்களுக்கு அதே மாதிரி கெப்பாசிட்டி பார்த்தோம்னா ஒரு 1.25 லிட்டர் அந்த மாதிரி பிடிக்கும். 1.25 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டர் பிடிக்கும். சைஸ் 6 இன்ச்சுக்கு வாயகலம் வந்து 4 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க அந்த பீஸை. அடுத்தா பார்க்குறது 2 ஸ்டோரேஜ் கண்டெய்னர். ஸ்டோரேஜ் கண்டெய்னர் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். பட் இது அதிலே பெரிய சைஸு. இப்போ சைஸ் பார்த்தோம்னா 8.5 இன்ச்சு, பெருசு வந்து 8.5 இன்ச்சு இருக்கக்கூடியது, சின்னது வந்து 8 இன்ச்சு இருக்கக்கூடியது. ரெண்டுமே நல்லா ஒரு 2 இப்போ 1.5 கிலோ கிட்ட அதில் எதுவும் பொருள் நம்ம கொட்டி வச்சுக்கலாம். நல்லா காப்பர் ரிவிட் கொடுத்து அருமையாக இருக்கக்கூடியது. இந்த மாதிரி இருக்கிறது ஏற்கனவே நம்ம சின்ன சைஸ் தான் கிடச்சிருக்கு. இந்த தடவை மட்டும் தான் இப்போ பெரிய சைஸ், நல்ல பெரிய சைஸ் கிடச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கே ஈஸியாக இருக்கும். ஒரு பொருள் கொட்டி வைக்கிறோம் அப்படின்னா யூஸ்க்கும் நல்லாயிருக்கும், வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அகலம் பார்த்தோம்னா 6.5 இன்ச்சு, பெருசு வந்து 6.5 இன்ச்சு, 8.5 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு, ரெண்டும் 1/2 இன்ச்சு தான் வித்தியாசம் ஹைட்டு. ஆனால் அகலம் பார்த்தோம்னா அது 6.5 இன்ச்சு அகலம், இது வந்து 5.5 இன்ச்சு அகலம். இதில் வந்து கொஞ்சம் அதிலேயே கொஞ்சம் சின்ன சைஸு, 8 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டையுமே நம்ம உங்களுக்கு தனித்தனியாகவே வேணாலும் வாங்கிக்கலாங்க. பெருசு வந்து 2600னும் சின்னது வந்து 2300ன்னு விலை கொடுக்குறேன். தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்தா பார்க்குறது காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு பானை, அந்த தண்ணி பானை மாதிரி ஒரு 7 லிட்டர் கெப்பாசிட்டி, கொஞ்சம் அதாவது பெரிய சைஸும் கிடையாது, சின்ன சைஸும் கிடையாது, மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது. ஒரு 7 லிட்டரு அந்த மாதிரி 8 லிட்டர் அந்த மாதிரி பிடிக்கக்கூடியது. காப்பர் பானை சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லா 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில், ஈயம்லாம் உள்ள நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடியெல்லாம் அவ்வளோ திருத்தமாக இருக்கக்கூடியது. எந்த இடத்துலையும் ஒடுக்கு இல்லாமல் நல்லா இருக்கக்கூடியது. அதெல்லாம் அதே சமயம் அந்த காலத்து பானை, அந்த காப்பரோட கண்டென்ட்டு, அந்த தன்மை எல்லாமே நல்லா நமக்கு பார்க்கும் போதே தெரியும். அந்த பழைய அந்த காலத்து பானை 3600 ரூபாய், 3600ன்னு விலை கொடுக்குறேங்க அந்த பானை. அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் சிலை சூப்பராக இருக்கக்கூடியது. அவ்வளோ முகம்லாம் அவ்வளோ திருத்தமாக, அவ்வளோ அம்சமாக, நல்ல பெரிய சைஸு. யூஸ்வலாக நம்ம சின்ன சைஸில் போட்டிருக்கோம். இது வந்து நல்ல பெரிய சைஸாக இருக்கக்கூடியது. நல்ல பானையில், வெண்ணெய் பானையில் வந்து கை வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் சிலை. நல்ல முகமும் அவ்வளோ திருத்தமாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு மற்ற உங்களுக்கு சிலை வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கக்கூடிய சிலை. சைஸ் 4.5 இன்ச்சுக்கு, சைஸ் வந்து 6 இன்ச்சு, சாரி 6 இன்ச்சு ஹைட்டு வரக்கூடியது. அகலம் வந்து 6 இன்ச்சு ஹைட்டு, அகலம் வந்து 5 இன்ச்சு இருக்கக்கூடியது. 6400 ரூபா, 6400ன்னு விலை கொடுக்குறேங்க. வெயிட்டே நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு சிலை தான். அடுத்தா பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு முக்காலி. இது வந்து உங்களுக்கு 4.5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு இருக்கக்கூடியது. முக்காலி வந்து உங்களுக்கு 3200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. கிருஷ்ணர் சிலை 6400. முக்காலி வந்து 3200 ரூபான்னு விலை கொடுக்குறேன். நான் இன்றைக்கி இந்த சிலையோட சேர்த்து உங்களுக்கு அதை போட்டிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு அது வந்து இந்த மாதிரி கீழேயும் வச்சுக்கலாம். சில நேரங்களில் சாமி சிலைகள் அப்படிங்கும்போது ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும். அப்போ முக்காலி வந்து கரெக்டாக அதுக்கு சைஸ் கரெக்டாக இருக்குங்கிறதுனால அதோட சேர்த்து போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க ஸ்டாண்டோட வேணாலும் வாங்கிக்கலாம், தனியாக வேணாலும் முக்காலி வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு ரோஸ்வுட்டில் இருக்கக்கூடிய ஒரு தொட்டில் கட்டை தான். இது வந்து நம்ம அந்த துணியில் சின்ன குழந்தைங்களுக்கு தொட்டில் கட்டுவாங்க இல்லையா, அந்த இதில் வந்து தொட்டிலுக்கு குறுக்க நம்ம அதை வச்சு இது பண்ணுறது, காத்தோட்டமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. ரோஸ்வுட் மரம் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ரெண்டு அடி அகலம் வந்து நல்லா 2 அடி இருக்கக்கூடியது. குறுக்கு வந்து 2.5 இன்ச்சு இருக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடியது. 1400 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 1400. அடுத்தா பார்க்குறது நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம் இத்தாலியன் எக்ஸ்பிரஸோ மேக்கர்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் மேட் இன் இத்தாலியன் இதுலேயே போட்டிருக்கோம். காஃபி டிகாஷன் கலக்கக்கூடியது தான். இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. பார்க்க ஒரே மாதிரி ஒரே பிராண்டு ஒரே இது தான். பெருசு ஒன்று சின்னது ஒன்று, ரெண்டுமே பார்க்குறதுக்கு தான் இருந்தாலும் சில நேரம் இந்த மாதிரி செட்டாக கிடைக்குமோ செட்டாக போட்டிருக்கேன். ஆனால் தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து இந்த மாதிரி உள்ள அடியில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் மேலே இருக்கிறதுல அந்த இதில் காஃபி தூள் வச்சு உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக ஸ்டவ்வில் ஃப்ளேமில் வைக்கணும். அடுப்புலேயே வச்சுட்டோம்னா நல்லா கொதிச்சு வந்துடும். கொதிச்சு வந்து மேலே வந்து டிகாஷன் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது. சின்ன சைஸ் வந்து ஒரு 2 பேர் அந்த மாதிரி தான் நம்ம கலக்க முடியும். சைஸ் வந்து பெருசாக 6.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. சின்னது வந்து 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. பெருசு வந்து 1900 ரூபானும் சின்னது வந்து 1600, 1600ன்னு விலை கொடுக்குறேன். தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.